எல்லாருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் சம்பந்தப்பட்ட செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்போதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உன் நேரம் வீண் போகாது. திரு உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். நேற்று மாலை மூன்றரை மணிக்கு. பல மாதங்களாக, சில ஆண்டுகளாகவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பதவியேற்பு இது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வயது மூப்பு காரணமாக சற்றே அவருக்கு ஓய்வு தேவைப்படுவதால் அவருடைய பணிச்சுமையை குறைப்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இருபது இருபத்தி ஆறிலே வந்து உறுதியாக முதல்வர் முகமாக பிரசாரத்திற்கு எடுத்து முன்வைக்கப்படுவது உதயநிதி ஸ்டாலினாக இருக்கும் என்று கிட்டத்தட்ட திமுகவில் வந்து எல்லாருமே உறுதியாக சொல்கிறாங்க. அதாவது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கட்சி தலைமை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலினிடம் இருக்கும், ஆட்சியோட தலைமை வந்து உதயநிதி ஸ்டாலினிடம் இருக்கும். இதற்கு வந்து கூட்டணி கட்சிகளும் கூட பெரிதும் ஒத்துழைப்பு கொடுப்பதாக உறுதியளித்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது Congress கட்சியாகட்டும், Thirumavalavan உடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வைகோ ஆகட்டும், இவர்கள் எல்லோருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அடுத்த முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டால் அதற்கு முழு ஆதரவு கொடுப்பார்கள் என்றும் கூட்டணியிலே அது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு சச்சரவோ குழப்பமோ இருக்காது என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. திமுகவை பொறுத்தவரைக்கும் வந்து அவங்க இருபது இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலேயே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் பெரிய அளவிலே வந்து அன்றைக்கு தேர்தல் பிரசாரத்திலே பங்கு கொண்டு திமுகவுக்கு வெற்றியை வெற்றி கனியை தட்டு பட் வெற்றி கனியை தட்டிப்பறித்து கொடுத்ததிலே வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரிய பங்கு என்பதிலே திமுகவினர் உறுதியாக நம்புகிறார்கள். மீடியாவிலேயுமே கூட, அதாவது தமிழக ஊடகங்களிலே கூட இந்த செய்தி பரவலாக நம்பப்படுகிறது. அன்றைக்கு வந்து மத்திய அரசை எதிர்த்து உதயநிதி ஸ்டாலின் செய்த பிரசாரம், நீட் சம்பந்தப்பட்ட கோஷங்கள், அனிதாவுடைய நீட் தோல்விக்கு பிற பிறகான மரணம், மத்திய அரசு ஐ எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்காது, இப்படி பல வாறாக மத்திய அரசை எதிர்த்து பெரிய அளவில் வந்து உதயநிதி ஸ்டாலின் குர குரலை உயர்த்தி பேசியிருந்தார். அதே போல் அந்த ஜிஎஸ்டி இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது பைசா மோடி என்று கிண்டல் அடித்து பேசியிருந்தால் இவைய இவையெல்லாம் கூட அந்த தேர்தலிலே வந்து திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு உறுதியாக இருந்தது என்று பலர் நம்புகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, தமிழக அரசியல் எப்படி மாறிவிட்டது இப்பொழுது என்று சொல்லி சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வந்து மூன்று முகங்கள் முன்னணியாக கடும் போட்டியில் இருக்கக்கூடும் என்று தெரிகிறது. ஒன்று உதயநிதி ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, இருபது இரண்டாவது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மூன்றாவதாக நடிகர் விஜய். இந்த மூன்று முகங்கள் தான் மும்முனையாக இருந்து பெரிய போட்டியை சந்திக்கும். இந்த மூன்று முனை போட்டி தான் தமிழகத்திலே வந்து பெரிதும் கூர்ந்து கவனிக்கப்படும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இதில் மிக முக்கியமாக ஒரு கேள்வி கேட்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக Edappadi Palanisamy வந்து இதில் எப்படி சேர்க்காமல் இருக்க முடியும், அதே போல் நாம் தமிழர் கட்சியுடைய Seeman ஐ எப்படி இதில் சேர்க்க சேர்க்காமல் இருக்க முடியும் என்று கேட்கலாம். அதில் வந்து ரெண்டு விஷயங்கள்.
ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவிலே வந்து வெற்றி பெற முடியவில்லை என்பது மட்டுமல்ல, அவருடைய வாக்கு வங்கி பெரிதும் சரிந்து விட்டது. இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட கிட்டத்தட்ட பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வந்து உறுதியாக அண்ணாமலை உடைய நோக்கம் வெற்றிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி வந்து கூட்டணியாக பதினைந்து பதினாறு சதவீத வாக்குகள், தனியாகவே பாஜக வந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகள்ங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் தான், எந்த சந்தேகம் கிடையாது. இப்போதைக்கு அண்ணாமலை லண்டன் சென்றிருக்கிறார். அவர் வந்து திரும்பி வருவார். இப்போதைக்கு கட்சியில் குழப்ப நிலை நிலு நிலவினாலும் கூட அண்ணாமலை திரும்பி வந்த பிறகு மீண்டும் கட்சி உறுதியாக அண்ணாமலையின் பின்ன பின்னே அணிவகு வகுத்து செல்லும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அண்ணாமலை வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை தொடர்வார் என்ற சூழ்நிலையிலே வந்து இன்னொரு முகம், அதாவது மு க ஸ்டாலின், மன்னிக்கவும் udhayanidhi stalin vs Annamalai அப்படிங்கிறது தான் களத்தில் வந்து பெரிய பிரச்சாரமாக இருக்கும். என்னவாக இருந்தாலும் சரி, அரசியல் பின்னணியாக இருந்தாலும் சரி, படிப்பறிவாக இருந்தாலும் சரி, அரசியல் ஆற்றலாக இருந்தாலும் சரி, மக்களுடைய ஆதரவு யாருக்கு அதிகம் என்பதாக இருந்தாலும் சரி, இந்த இரு துருவங்களுக்கிடையே கடும் போட்டி நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து ஒரு நோட்டா கட்சி என்று எல்லாரும் சொல்லுகிறோம், அது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த நோட்டா கட்சி அப்படிங்கிற வந்து இமேஜை தகர்ப்பதற்கு அண்ணாமலை வந்து பெரிதும் உதவி இருக்கிறார். அவர் வந்து தொடரும் பட்சத்திலே உறுதியாக உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்பு வாக்குகள் ஒரு புறமாக குவிவதற்கு அண்ணாமலை ஒரு பெரிய காரணமாக இருப்பார் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. அதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. ஒன்று வந்து உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்பு வாக்குகள் மட்டுமன்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை பெரிதும் ஆதரிக்காதவர்கள், எடப்பாடி பழனிசாமி தலைமையின் மீது இனிமேல் நம்பிக்கை வைத்து பிரயோஜனம் இல்லை என்று நினைப்பவர்கள், அதிமுகவிலே வந்து தேசிய சிந்தனை, தேசிய தேசியவாத சிந்தனை, நேஷனலிஸ்டிக் தாட்ஸ் இருக்கவங்களுமே கூட அண்ணாமலைக்கு வாக்களிக்கக்கூடும் என்று பல கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன அல்லது கள ஆய்வுகள் சொல்லுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் வந்து நாடாளுமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து பல இடங்களில் வந்து பாஜக பெருவாரியாக திராவிட முன்னேற்ற கழக வாக்குகளை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வாக்குகளை தான் அது பெற்றிருக்குது. அதாவது அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு மாறி வாக்களித்தது அதிகம் அப்படிங்கிறது. இதை நம்ம பலமுறை நம்முடைய காணொலிகளில் சொல்லியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கியை பொறுத்தவரை அந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சதவீத வாக்கு வங்கி வந்து அது கோர் டிராவிடியன் ஓட் பேங்க். எந்தவித சூழ்நிலையுமே வந்து அவர்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களிப்பது என்பது கடைசி சான்ஸாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கடினம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து இப்போது குழப்ப நிலை நிலவுவதால் இனி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து பெரிய பயன் ஒன்றும் கிடையாது, எதிர்காலம் கிடையாது, தமிழகத்திற்கு வந்து ஒரு மாற்று சக்தி தேவை என்பவர்கள் இரண்டு விதமாக சிந்திக்கலாம். ஒன்று வந்து அண்ணாமலைக்கு வாக்களிக்கலாம் பாஜகவை சொல்லி, இன்னொன்று வந்து தேசிய இல்லை நாங்கள் வந்து திராவிட சிந்தனைகளிலே ஊறி போனவர்கள், எங்களுக்கு வந்து தேசிய கட்சிகள் வேலைக்காகாது அப்படின்னு கருதுபவர்கள் அடுத்தபடியாக நம்ம பேசப்போகிற விஜய்க்கு பெரிய அளவிலே தமிழக வெற்றி கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்பதில் சந்தேகமே கிடையாது. விஜயை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அவருடைய கொள்கைகள் வந்து திராவிட கட்சிகளுக்கு சமமாகத்தான் இருக்கும், ஈடாக ஈடாகத்தான் இருக்கும் என்பதை குறியீடு இட்டு காட்டியிருக்கிறார். அவருடைய சின்னமாகட்டும், அவருடைய கொடியாகட்டும், அவருடைய பேச்சுக்களாகட்டும், அதே போல் அவர் வந்து சமீபத்தில் வந்து பெரியார் திடலுக்கு சென்று அங்கே வந்து தந்தை பெரியாருக்கு அஞ்சலி மலருடையம் வைத்து அஞ்சலி அல்லது மரியாதை செலுத்தியதாகட்டும், இது வந்து திராவிட கட்சிகளிலிருந்து வெற்றி கட்சி, தமிழக வெற்றி கட்சி பெரிய அளவில் வந்து ஒரு மாறுபட்ட சக்தி கிடையாது. திராவிட கட்சிகளுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு, அந்த வாக்குகள் வந்து தன் வசப்படுத்துவது தான் விஜயோட நோக்கம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இதிலே வந்து திமுக வாக்குகள் பிரிந்து விஜய்க்கு போகுமா, இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகள் பிரிந்து விஜய்க்கு போகுமாங்கிற ஒரு பெரிய டிபேட் போயிட்டுருக்கு. பலவாறான கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு விதத்திலே பார்த்தால் வந்து இரண்டு கட்சிகளிலிருந்தும் கணிசமான வாக்குகள் வந்து விஜய்க்கு போவதற்கான வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரிகிறது. எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலை வந்து அதிமுகவுடைய வாக்குகள் அதிகமாக விஜய்க்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அதிமுகவிலே வந்து இதுவரை அதிமுகவுக்கு கடந்த ஒன்று அல்லது இரண்டு தேர்தலை வாக்களித்து வந்த இளைஞர்கள், இளைஞர்கள் அவர்களெல்லாம் வந்து விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படி வந்து அதிமுக வாக்குகள் தான் பெரிதும் வந்து கசிந்து விஜய்க்கு அல்லது அண்ணாமலைக்கு செல்லக்கூடும் என்பது சந்தேகமே கிடையாது. ஒரு சில வாக்குகள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு கூட செல்லக்கூடும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சூழ்நிலையிலே வந்து இந்த வாக்குகளை வந்து எப்படி இந்த மூன்று தலைவர்களும், அதாவது மூன்று இளைஞர்கள் என்று சொல்லலாம், உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை மற்றும் விஜய், நடிகர் விஜய், இவங்களெல்லாம் எப்படி கவருவாங்கிறதை பொறுத்து தான் அரசியல் காட்சிகள் பெரிய அளவிலே மாறும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. பாஜகவை பொறுத்தவரை வந்து தேசிய அளவிலே வந்து அவங்க வந்து they're not in the best of their shape. அவர்கள் வந்து எப்படி Narendra Modi இரண்டு முறை பிரதமராக இருந்த பொழுது எப்படி வலுவா வலு மிகுந்த ஒரு இயக்கமாக அல்லது அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தேசிய அளவில் இருந்தார்களோ அப்படி அவர்கள் இன்றைக்கு இல்லைங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் என்பது சந்தேகமே கிடையாது. குறிப்பாக எதனால் அது மைனஸ் பாயிண்ட் என்று சொன்னால், தமிழகத்தை தமிழகத்தின் மீது தேசிய பாஜக அதிகமாக கவனம் செலு செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தேசிய அளவிலே பல சவால்கள் இருக்கின்றன. இருபது இருபத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து பாஜக வெற்றி பெற வேண்டும் என்றால் கடினமாக அவர்கள் உழைக்க வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆக அந்த நேஷ்னல் பாலிடிக்ஸ் அல்லது நேஷ்னல் ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் வந்து பாஜக தேசிய அளவிலே கவனம் செலுத்தும் பொழுது தமிழகத்தை அவர்கள் வந்து பெரிய அளவிலே முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்க மாட்டார்கள் என்பது முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் வந்து அண்ணாமலையே தொடரட்டும் என்று முடிவெடுக்கக்கூடும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒன்று வந்து இல்லை அண்ணாமலைக்கு வேறு ஏதாவது பொறுப்பு கொடுத்து விட்டு இங்கே வந்து கூட்டணி முயற்சிகளுக்கு ஏதுவாக ராஜாவையை கூட தொடர வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானோர் வந்து கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நமக்கு வந்து ஸ்டேக்ஸ் ஒன்றும் கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை கட்சி வளர வேண்டுமே தவிர அதற்கு பிறகு பெரிய அளவில் இப்போதைக்கு ஒன்றும் நோக்கம் கிடையாது. ஆக கட்சியை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், கட்சியுடைய வாக்கு வங்கி வளர வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக அண்ணாமலை தொடர வேண்டும் என்று சொல்லுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதாவது சட்டமன்ற தேர்தல் வந்து பெரிய அளவில் வந்து வெற்றி கிடைக்காது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு நான்கைந்து தொகுதிகளை வெற்றி பெற முடியும் என்றால் தனியே போட்டியிட்டு, அதாவது அதிமுக கூட்டணியின்றி இப்போ இருக்க கூட்டணியோட, அதாவது ராமதா மன்னிக்கவும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாஸ் மற்ற சிறு கட்சிகளோடு கூட்டணி வைத்து ஒரு நான்கு ஐந்து தொகுதிகளை பாஜக வெல்ல முடியும் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் இருக்கும் என்று கருதுகிறார்கள். ஆக பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளவு வாக்குகளை வந்து இவர்களெல்லாம் பிரிப்பார்கள், விஜய் எவ்வளவு பிரிப்பார், annamalai எவ்வளவு பிரிப்பார், அதைவிட மிக மிக முக்கியமாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் முகம் என்று அறிவிக்கும் பொழுது அவருக்கான அந்த ஆதரவு தொடர்ந்து இருக்குமா? அதாவது எந்த அளவுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குகளை கவர முடிந்ததோ, மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சர் என்று சொல்லும்போது எவ்வளவு வாக்குகள் வருகிறதோ அதே அளவு வாக்குகள் உதயநிதி ஸ்டாலினுக்கு வரும் என்று சொன்னால் அப்பொழுது களம் வந்து கிட்டத்தட்ட திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்பது சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒருவேளை வந்து இளைஞர்கள், குறிப்பாக வந்து முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் அன்டிசைடட் ஓட்டர்ஸ், யாருக்கு வாக்களிப்பது என்று முடிவெடுக்காதவர்கள், அவர்களெல்லாம் பெருவாரியாக annamalaiயை நோக்கி போவார்களா இல்லை விஜயை நோக்கி போவார்களா என்பது மிக மிக உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட் கட்டர் தான் அப்படின்னு சொல்கிறவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அதாவது யாருக்கும் பெரிய அளவில் வந்து விஜய்க்கு ஆதரவெல்லாம் இருக்காது, அவர் வந்து திமுகவுடைய வாக்குகளை பிரிப்பதற்கு இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வாக்குகளை பிரிப்பதற்கு அவர் ஒரு கருவியாகத்தான் இயக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்பவர்களும் பலரும் இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் தெளிவாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து இப்போதுள்ள சூழ்நிலை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே மாற்றங்களை கொண்டு வந்து வலுப்பெறாவிட்டால் கிட்டத்தட்ட அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு மூன்றாவது சக்தியாகத்தான் இருக்கும். இரண்டாவது சக்திக்கான போட்டி வந்து பாஜக மற்றும் விஜய் இடையே தான் இருப்பது இருக்கும் என்ற சந்தேகமில்லை. பாஜக அதான் தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் வெற்றி கட்சி தலைவர் விஜய் வந்து எந்த அளவுக்கு உதயநிதியுடைய வளர்ச்சியை தடுக்க முடியும், உதயநிதிக்கு கிடைக்கும் ஆதரவை வந்து அவர்கள் குறைக்க முடியுமா, இன்னும் சொல்லப்போனால் வந்து உதயநிதி மு முதல்வராவதை தடுக்க முடியுமா அவர்கள் என்று கூட பலரும் கேட்கிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொன்னாலும் கூட அரசியலிலே வந்து எதுவும் நடக்கலாம் என்ற சூழ்நிலையை வந்து நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பலமுறை இந்த காணொலியிலே நம்ம சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திமுக ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கும் குறைந்து வந்திருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சி வலுவிழந்திருக்கிறது. Edappadi Palanisamy அவர்களை பொறுத்தவரையே கூட அவர் சென்னையிலிருந்து அரசியல் செய்வதை விட சேலம் மாவட்டத்திலிருந்து தான் அரசியல் அரசியல் செய்து செய்து வருகிறார் என்று அந்த கட்சியிலே பலரும் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த குழப்பங்களின் அடிப்படையிலே வந்து உறுதியாக அதிமுக வந்து திமுகவுக்கு பெரிய சவாலாக வரும் சட்டமன்ற தேர்தலில் இருக்குமா என்பது பெரிய சந்தேகமே என்பது பல பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் ஆர்வலர்களின் கருத்து. ஆக இந்த அடிப்படையிலே வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அந்த ஒரு புதிய சக்தியாக யார் பெரிய அளவிலே வளர்ந்து வருவார், annamalai வருவாரா இல்லை விஜய் வருவாரா என்பதுதான் மிக மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது. வருங்காலத்திலே வந்து சட்ட அரசியல் வந்து Udhayanidhi Stalin versus Vijay versus Annamalai என்று தான் இருக்கும் என்று உறுதியாக உறுதியிட்டு சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman ஐ பொறுத்தவரை அவர் வந்து அவருக்கான வாக்கு வங்கி எட்டு ஒன்பது சதவீதம், அதே வாக்கு வங்கி அவருக்கு தொடரும் என்று சொல்லப்படுகிறது. அவருமே கூட இதற்கு மேல் தன்னுடைய கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் கூட்டணிகள் வைக்க வேண்டி இருக்குமோ, சமரசங்கள் செய்து கொண்ட கொள்ள வேண்டி இருக்குமோ என்றெல்லாம் கூட ஆலோசித்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆரம்பத்தில் வந்து நடிகர் விஜயோட கூட்டணி வைப்பேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னார். அதிமுகவையுமே கூட நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைப்பதிலே பெரிதும் ஆர்வமாக இருக்கிறார்கள். முடிந்தால் விஜயோடு கூட கூட்டணி வைப்பதிலே ஆர்வமாக இருக்கிறார்கள். ஒருவேளை அதிமுக விஜய் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி சாத்தியமாகும் என்றால் அப்பொழுது உறுதியாக திமுகவுக்கு ஒரு சவாலாக அதிமுக மாறும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அது நடக்காத சூழ்நிலையிலே உறுதியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இந்த மூன்று முகங்களுக்கு இடையான ஒரு போட்டி அப்படிங்கிறதில் எந்த சந்தேகமே கிடையாது. Udhayanidhi Stalin versus Annamalai versus நடிகர் விஜய், இதுதான் களமாக இருக்கும் என்பது பலருடைய கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து யாருக்கு, நீங்கள் ஒரு புதிய வாக்காளர்னாக்க யாருக்கு உங்கள் வாக்கு போகும்? உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா, இல்லை விஜய் அல்லது அண்ணாமலைக்கு நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம்னு சொல்வீர்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்படி அரசியல் காட்சிகள் இனி வரும் நாட்களிலே மாறுகின்றன பார்ப்போம். வேறொரு தகவலோடு நான் விரைவில் செய்கிறேன். மிக்க நன்றி.